அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக வலுவாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக அஷ்டமத்தை விட்டு விலகி ஒன்பதாம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. ராசியின் அதிபதி மிக வலுவாக அஷ்டமத்தை விட்டு விலகுவதால் ரெட்டிப்பு நன்மை நிறைந்த ஒரு தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது அடுத்த இடம் பாக்கியஸ்தானம் என்பதால் அமோகமான நன்மை இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எதிர்பாராத அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் அற்புதமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக இந்த வேளையில் அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. எனவே லாபம் உயரும். பல வகையில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் சிரமங்களும் விலகி உங்களுடைய வாழ்வில் சிறப்பான முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயம் உண்டு. என்றால் நவகிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரன் மிக வலுவாக ஒன்பதில் நுழைந்திருப்பதால் நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் தொட்ட காரியம் அனைத்திலும் உறுதியாக வெற்றி கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது களத்தில் இறங்கிய சுக்கிரன் மிக வலுவாக அஷ்டமத்தை விட்டு விலகி இருக்கக்கூடிய இந்த வேளையில் புதன், செவ்வாய், சூரியன் என பெருவாரியான கிரகநிலைகள் அஷ்டமத்தை விட்டு விலகுகின்றன. அதோடு மட்டுமல்லாது ராசியின் உச்ச அதிபதியான சந்திரனும் அஷ்டமத்தை விட்டு விலகி தை மாதத்தில் பல இடங்களில் வலம் வந்தாலும் கூட ஒன்பதாம் இடத்தில் மிக வலுவாக பதினெட்டாம் தேதி வலம் வருவதால் பல சிரமங்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு மிக பெரிய அளவில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அற்புதமாக கைகூடும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்க்கக்கூடிய நல்ல தகவல்கள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் பல நல்ல வாய்ப்புகளை எளிதில் உருவாக்கி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். அற்புதமான நேரமாக அமைய போகிறது. வீடு மாறுதல், இடமாறுதல் இனிமை தரக்கூடிய வகையில் அமையும். உத்தியோகம், தொழில் ரீதியாக சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. இதுவரை முடியாத பல தடை என்று இருந்த காரியங்கள் இந்த தருணத்தில் எளிதில் முடியும். சகல நன்மைகளும் உங்களை தேடி வரக்கூடிய வகையில் ராசியின் நாதர் அஷ்டமத்தை விட்டு விலகுவதால் மிக வலுவானதாகவும் சிறப்பானதாகவும் மாற்றி கொடுக்க போகிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு புதிய ஆடை, பொன்பொருள் சேர்க்கை போன்றவை கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயம் நிறைவாக உண்டு. பயணங்களில் இனிமை தரக்கூடிய வகையில் புதிய நபர்களின் சந்திப்பால் நல்ல ஒரு மாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் வலுவாக உண்டு. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு அஷ்டமத்தை விட்டு விலகும் ராசியின் அதிபதியின் அமைப்பால் சிறப்பான மாற்றங்கள் கிடைப்பதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு வேலையாக அமைகிறது. துணிந்து பல முடிவுகளை சரியான வகையில் எடுப்பதால் பல வெற்றி வாய்ப்புகளும் நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அமைவதற்கான வாய்ப்புகள் வலுவாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் ரிஷபராசிக்காரர்கள் சுக்கிரனின் தினமாக கருதக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். களத்தில் இறங்கிய சுக்கிரனின் அமைப்பால் நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல செய்தி உங்களுக்கு கிடைப்பதோடு பல காரிய தடைகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே நிச்சயமாக உங்களை தேடி வரும்.